Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம எலுமிச்சம்பழத்தில் எப்படி ஊறுகாய் போகிறதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் புதுசாக தான் ட்ரை பண்ணுறீங்கன்னா கூட இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஊறுகாய் வந்து சூப்பராக இருக்குங்க. நம்ம கடையிலலாம் வாங்க வேண்டியதே இல்லை, வீட்டிலே ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து லெமனெல்லாம் எடுத்துக்கிறேங்க. இந்த காற்றுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய லெமன் வந்து மரத்துலேருந்து கொட்டியிருக்குங்க. நீங்கள் கடையில் கூட ஒரு பத்துலேருந்து ஒரு இருபது பழம் வரைக்கும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. நம்ம ஒரு டைம் ரெடி பண்ணி வச்சுட்டாவே போதும், ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நம்மளுக்கு ஊறுகாய் பிரச்சனையே இருக்காதுங்க. அதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு எந்த அளவுக்கு இது ஊறுதோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. லெமனெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்த பிறகு தண்ணி இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அதே மாதிரி நம்ம செஞ்சு வச்ச பிறகு இதுக்குள்ளே வந்து தண்ணி படாமல் நம்ம வச்சுருந்தோம்னாக்கா ஆறு மாதத்தோட கூடவே நம்மளுக்கு இந்த ஊறுகாய் வந்து சூப்பராக இருக்குங்க, கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு அதை வந்து பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு அது வந்து கெட்டு போகாமல் இருக்குங்க. இப்போ லெமனெல்லாம் நல்லா கட் பண்ணி உங்களுக்கு வந்து எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டேங்க. நான் ஆல்ரெடி நான் ஒரு டைம் ஊறுகாய் செய்யும் போது இந்த விதையோடு தாங்க ரெடி பண்ணேன். ஆனால் கொஞ்சம் கசப்பு இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. அதனால் நான் விதையெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு தாங்க ஊறுகாய் போட போகிறேன். கட் பண்ணும் போதே நம்ம எடுத்துட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ கட் பண்ணி எடுத்துருக்கிற எலுமிச்சையில் உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு ரொம்பவே அதிகமாக சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா குலுக்கி விட்டுடலாங்க. இந்த எலுமிச்சையோடு நல்லா கலந்து வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு நைட் அப்படியே விட்டுருங்க. அப்படியே மறந்து போய் ரெண்டு நாள் விட்டாலுமே தப்பு இல்லைங்க. எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு வந்து ஊறுகாய் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்லா குலுக்கி எடுத்த பிறகு மூடி போட்டு ஒரு நாள் அப்படியே விட்டுருங்க. இந்த ஊறுகாயோடு அந்த உப்பெல்லாம் சேர்ந்து நல்லா ஊறி நல்லா தண்ணியாக மாறி இருக்குங்க. பாருங்கள், கொஞ்சம் கலரே மாறி இருக்குது. இப்போ ரெண்டாவது நாள் இது கூட நம்ம மசாலா சேர்க்க போகிறோங்க. தனி மிளகாய்த்தூள், இந்த ஊறுகாய்க்கு தேவையான அளவு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. ரெண்டாவது நாள் வந்து நம்ம மிளகாய்த்தூள் கலந்து ஒரு நாள் அப்படியே விட போகிறோங்க. தண்ணி எதுவும் படக்கூடாது. அதே மாதிரி இதில் நம்ம யூஸ் பண்ணுற கரண்டிலுமே தண்ணி இருக்கக்கூடாதுங்க. ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்ச பிறகு யூஸ் பண்ண பாருங்கள். அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். இல்லாட்டி மறுநாளே நம்மளுக்கு பூசணம் பிடிச்ச மாதிரி ஆகிடுங்க ஊறுகாய். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. நம்ம தனி மிளகாய்த்தூள் கலந்த பிறகு மூடி போடக்கூடாதுங்க. அது நல்லா வேர்க்க ஆரம்பிச்சிடும். அதனால உப்பு அந்த மிளகாய்த்தூள்லாம் சேர்ந்து நல்லா ஒரு மாதிரி சொட்டிங் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த தண்ணி பட்டாலுமே கெட்டு போயிடும். இப்போ வந்து மேலே ஒரு துணி போட்டு கட்டி வச்சிடலாங்க. மூடி போடாமல் ஒரு துணி மட்டும் போட்டு கட்டி இதுவும் ஒரு நாள் நல்லா ஊற விட்டுருங்க அந்த மசாலாவோட. இந்த மாதிரி ரெடி பண்ணோம்னா ஊறுகாய் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நம்ம எண்ணெயில் மசாலாவை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஊறுகாய் சேர்த்தோம்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுவே நம்ம ஊறுகாயில் மசாலா சேர்த்த பிறகு தாளித்தோம்னா அது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்குங்க. இப்போ நம்ம ஊறுகாயை வந்து தாளிக்க போகிறோங்க. மசாலா சேர்த்து ஒரு நாள் ஆயிடுச்சு. ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் இதை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரணும், வெந்தயமும் நல்லா கலர் மாறி வரணுங்க.
அவ்வளோதாங்க. கடுகு வெந்தயம் நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ இதை வந்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து அரைச்சி சேர்க்கறதுனால ஊறுகாயோடைய வாசனை பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி இந்த வெந்தயத்தில் உள்ள கசப்பு, அந்த கடுகு கடுகுல இருக்கிற காரம் இதெல்லாம் சேர்ந்து வரும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம தாளித்து எடுக்க போகிறோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த வெந்தயம் கடுகுமே நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. ஒரு கடாயில் தாளிப்புக்கு தேவையான எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஊறுகாய் வந்து எந்த அளவுக்கு எடுத்துருக்கீங்களோ அதுக்கு தகுந்தா போல் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ கடுகு சேர்த்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே இந்த மசாலாவோடு கலந்து வச்சுருக்கிறோம் பாருங்கள் ஊறுகாய், இதை சேர்த்துக்கலாங்க. கூடவே கருவேப்பிலை. கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு விட்டுருங்க. கருவேப்பிலை வந்து ஈரமாக சேர்க்க வேண்டாங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்த பிறகு தொடச்சி எடுத்துகிட்டு தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கலந்து வச்சுக்கிற ஊறுகாயை சேர்த்துக்கலாங்க. ஊறுகாயை சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இது கூடவே வெந்தய கடுகு நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம் பாருங்கள், அதையும் சேர்த்துக்கலாங்க. இது வந்து நம்ம தாளித்த உடனே மறுநாள்லேருந்தே கூட சாப்பிட்றதுக்கு வச்சுக்கலாங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு அப்படியே ஊறுதோ அந்த தொலி எல்லாம், அந்த எலுமிச்சையுடைய தோலெல்லாம் பார்த்திங்கனாக்கா நல்லா கலர் மாறணும். அந்த மசாலாவோடு சேர்ந்து நல்லா ஊறி நல்லா கலர் மாறிடுங்க. எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு வந்து ஊறுகாய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஒரு டைம் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டா போதுங்க. நம்ம தண்ணி இல்லாமல் நல்லா கண்ணாடி பாட்டிலில் இல்லாட்டி ஒரு பெரிய ஜாடியில் மண்பானையில் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா வருஷம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.